Hello friends, welcome to you make it easy Indian recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெஜிடபிள் குருமா தாங்க பார்க்க போகிறோமே. இதில் வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி மட்டும் தான் போட்டு செய்ய போகிறோம் நம்ம இந்த குருமாக்கு வந்து. இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. நம்ம வந்து க்ரீன் பீஸ் கிடைக்குமே இந்த கிரேவி பண்ணிக்கலாங்க. கிரேவின்னு சொல்லலாம், குருமான்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாங்க. இது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் பண்ண போதுமே. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். பட்டை ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காவும் அரை முடி தேங்காவை அந்த கருப்பு கலர் இல்லாமல் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க திக்காவே. பட்டாணி தோல் உரித்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தாளிப்புக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இது வெங்காயம் கம்மியாக இருக்கும், தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் வந்து புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. புதினா கொத்தமல்லியும் நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகாவும் நல்லா கீறி போட்டுக்கலாங்க. ரெண்டு ப பச்சை மிளகாவை நம்ம மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போதுமே. இதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போயிடும் வெங்காயத்தில். புதினா கா பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கல் உப்பு. நம்ம தேவையான அளவு இப்போவே நம்ம சேர்த்துக்கலாம். மறுபடியும் தேவைப்பட்டால் வேணால் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து த வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேன், தக்காளி நாலு எடுத்துருக்கேன். வெங்காயத்துக்கு ரெண்டு பங்கு எடுத்துக்கலாம் தக்காளி. அப்போ நல்லா நம்ம குருமா வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு, நல்லா வதக்கி எடுத்தாச்சு. தக்காளி போட்டாச்சு. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா அதில் கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ நமக்கு இது நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போவே நல்லா வாசனையாக இருக்குங்க அந்த கொத்தமல்லி புதினா வாசனை. இப்போ இதில் நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குதுங்க, அதே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கனால ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும் நம்ம மிளகாய்த்தூள். இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
அந்த மிளகாய்த்தூள் அந்த தக்காளியோடு நல்லா வதங்கி வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கணுமே. இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம், ஏன்னா வதக்கணும் தேங்காவை. அந்த மிக்ஸி ஜார்லேயே நம்ம தண்ணி ஊற்றி அலசியும் சேர்த்துக்கலாங்க அந்த தண்ணியை. தேங்காவை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் வதக்கும் போது நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. அதுக்காக தேங்காவை போட்டு நம்ம வதக்கிக்கிறது. இது அப்படியே நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெய் இல்லாமல் மறுபடியும். இப்போ அந்த மிக்ஸி ஜாருக்கு அதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாங்க நம்ம. பார்த்திங்கன்னா அலசி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம இதை. இது சப்பாத்தி சூப்பராக இருக்கும் உங்கள் சைடிஷ் வந்து. இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம் இந்த குருமா வந்து. நீங்கள் கேரட் பீன்ஸும் வேணால் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர், கேரட் பீன்ஸ் இதெல்லாம் கூட. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தான் பண்ணியிருக்கேன். இது நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. தேங்காவும் நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு நம்ம தண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி சீசன் டைமில் செய்யுங்க, காஞ்ச பட்டாணியில் இந்த மாதிரி செய்யாதீங்க, ஏன்னா அதில் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதில் கிரேவி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணி. நம்ம கலந்துட்டு இப்போ நம்ம உப்பு வேணால் பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துங்க. இந்த டைமில் தண்ணி ஊற்றிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நான் உப்பு பார்த்துக்கிறேன். எனக்கு உப்பு சரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நம்மளை கொதிக்க விடலாம். நம்ம பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்திங்களா அந்த வெஜிடபிள் குருமா வந்து நமக்கு நல்லா கொதி வரப்போகுது. இப்போ தான் நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. இந்த உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் இதுலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த கலரும் மாறாது. இப்படி இருக்கும்போது நல்லா க்ரீனிஸாக இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும் உருளைக்கிழங்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்களா.
இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். நல்லா நமக்கு வந்து கொதிச்சு வருதுங்க. அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. காய்கறி நல்லா வெந்து வந்துடும். குருமா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டுக்கு சப்பாத்தி தாங்க. அதுக்கு தொட்டுக்க தான் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா செஞ்சுருக்கோம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.